வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மக்களுக்கு பொருளாதார தீர்வுகளை துரிதப்படுத்துமாறு ஜனாதிபதி அறிவுறுத்தல். வடக்கில் பல அரசு உயர் அதிகாரிகளின் பதவிகள் பறிப்பு, ஆளுநர் காட்டிய அதிரடி. நாட்டை மட்டுமல்ல உலகையே உலுக்குவோம் எச்சரிக்கும் சுமந்திரன். பல்கலையில் பகடிவதையில் ஈடுபட்ட மாணவர்களுக்கு ஏற்பட்ட நிலை. அதிகரிக்கப் போகும் மின் கட்டணம் அபாய அறிவிப்பை வெளியிட்ட முன்னாள் எம்பி. இறந்து கிடந்த உடல்களில் இருந்து நகைகளை திருடிய ராணுவம் பரபரப்பு குற்றச்சாட்டு. கனடா நினைவு தூபி விடயத்தில் ஒன்று சேர்ந்த சிங்கள தலைவர்கள் ஸ்ரீதரன் ஆதங்கம். ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க மற்றும் டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் அதிகாரிகளுக்கு இடையிலான சந்திப்பு நேற்றைய தினம் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது. அரசாங்கத்தின் முதன்மை அபிவிருத்தி துறையான டிஜிட்டல் பொருளாதார அபிவிருத்திக்கு அமைவான வரைவின் கீழ் திட்டமிடப்பட்டிருக்கும் பிரதான வேலைத்திட்டங்களின் முன்னேற்றம் தொடர்பில் இதன்போது விசேட கவனம் செலுத்தப்பட்டது. பொதுமக்களுக்கு அதிகளவான பிரதிபலன்களை பெற்றுத்தரும் பொதுவான டிஜிட்டல் உட்கட்டமைப்புக்கான தீர்வுகளை துரிதப்படுத்துதல் மற்றும் டிஜிட்டல் அடையாள அட்டை, ஹோபி அரச கொடுப்பனவு கட்டமைப்பு, டிஜிட்டல் தொலைக்காட்சி வேலைத்திட்டம் மற்றும் டிஜிட்டல் பொருளாதார இலக்குகள் தொடர்பில் இதன்போது நீண்ட கலந்துரையாடல்கள் இடம்பெற்றன. இலங்கை தொலைத்தொடர்புகள் ஒழுங்குபடுத்தல் ஆணைக்குழுவினதும் இலங்கை தகவல் பாதுகாப்பு அதிகார சபையினதும் பணிகளை விஸ்தரிப்பது தொடர்பிலும் புதிய சட்டங்கள் மூலம் டிஜிட்டல் பொருளாதார மற்றும் சைபர் பாதுகாப்பு தொடர்பிலான நிறுவனங்களை அமைப்பது தொடர்பிலான முன்மொழிவுகளும் இதன்போது மீளாய்வு செய்யப்பட்டன. டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரரத்ன, டிஜிட்டல் பொருளாதார அமைச்சின் பதில் செயலாளர் வருணஸ்ரீ தனபால, டிஜிட்டல் பொருளாதாரம் தொடர்பிலான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் கலாநிதி ஹான்ஸ் விஜயசூரிய, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரோஹன் கமகே, டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு மற்றும் உரிய நிறுவனங்களின் தலைவர்கள் மற்றும் தலைமை நிறைவேற்று அதிகாரிகளும் குறித்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பொதுமக்களால் தொடர்ச்சியாக வழங்கப்பட்ட பல்வேறு முறைப்பாடுகளுக்கு அமைய திணைக்கள தலைவர்கள் மற்றும் சில பிரதேச செயலாளர்களின் பதவிகள் வடக்கு மாகாண ஆளுநரால் பறிக்கப்பட்டுள்ளன. வடக்கு மாகாண வீதி அபிவிருத்தி திணைக்களத்தின் பணிப்பாளரின் பதவி உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் திரும்பப் பெறப்பட்டுள்ளன. அத்துடன் 2 மாவட்டங்களில் உள்ளூராட்சி உதவி ஆணையாளர்கள், ஒரு நகரசபை செயலாளர் மற்றும் 3 பிரதேச செயலாளர்கள் ஆகியோரின் பதவிகள் திரும்பப் பெறப்பட்டு அவர்கள் வேறு திணைக்களங்களுக்கு உடன் நடைமுறைக்கு வரும் வகையில் மாற்றப்பட்டுள்ளனர். அவர்களில் சிலருக்கு எதிராக விசாரணை ஆணைக்குழுக்களும் அமைக்கப்பட்டுள்ளன என்றும் தெரியவருகின்றது.
வடக்கு மக்களின் காணி சுவீகரிப்புக்கான வர்த்தமானி மீளப்பெறுவதை அரசு மே 28ஆம் திகதிக்கு முன் உறுதி செய்ய வேண்டும். தவறினால் மறுநாள் 29ஆம் திகதி தொடக்கம் நாட்டை மட்டுமல்ல உலகையே உலுக்குமளவு போராட்டம் முன்னெடுக்கப்படும். இந்த போராட்டத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுடன் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். ஊடக சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கின் கரையோர பிரதேசங்களில் வாழுகின்ற மக்கள் சுனாமியால் பாதிக்கப்பட்டும் பல தடவைகள் இடம்பெயர்ந்த காரணத்தினாலும் தமது காணிகளுக்கான ஆவணங்களை இழந்துள்ளனர். சிலர் வெளிநாடுகளில் வாழ்கின்றனர். இந்நிலையில் அவர்களது காணிகளை அரசுடைமையாக்கும் வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் பழமையான இச்சட்டம் பிரயோகிக்கப்படக்கூடாது. இந்த வர்த்தமானி பிரசுரம் உடனடியாக மீளப்பெற வேண்டும் என்று நாங்கள் கூறியிருக்கின்றோம். அப்படி மே 28ஆம் திகதிக்கு இடையில் மீளப்பெறாவிட்டால் நாங்கள் பாரியதொரு போராட்டத்தை அரசுக்கு எதிராக நடாத்துவோம் என்று ஏற்கனவே அறிவித்திருக்கின்றோம். மே மாதம் 29ஆம் திகதி இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்படும். இது நான் ஏற்கனவே கூறியதைப் போல் ஒரு கட்சி சார்ந்த நடவடிக்கை என்று எவரும் கருதக்கூடாது. இது எங்களுடைய இருப்பின் மிக முக்கிய கூறாகிய நிலத்தை பற்றிய விடயம். நிலம் இருந்தால்தான் இனம் தொடர்ந்தும் இருக்கலாம். ஆகையால் இது சகலராலும் ஆதரிக்கப்பட வேண்டிய போராட்டம். சகல அரசியல் கட்சிகளுக்கும் நான் அன்பாக விடுக்கின்ற ஒரே வேண்டுகோள், இதில் இணைந்து கொள்ளுங்கள். இது எமது கட்சி நடத்துகின்ற போராட்டமாக கருதாமல் நாங்கள் அனைவரும் இணைந்து செய்கின்ற போராட்டமாக இருக்க வேண்டும். பொது அமைப்புகள், மக்கள், விசேடமாக பாதிக்கப்பட்ட மக்கள் இதில் இணைந்து கொள்ள வேண்டும். ஆகவே அரசுக்கு கொடுக்கப்பட்ட காலக்கெடு இம்மாதம் 28ஆம் திகதியுடன் நிறைவடைகின்றது. ஆகவே எதிர்வரும் 29ஆம் திகதி போராட்டம் நடத்துவதற்கான ஆயத்தங்களை நாங்கள் செய்கின்றோம். இது இந்த நாட்டை மட்டுமல்ல உலகத்தையே உலுக்கக்கூடிய ஒரு போராட்டமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இங்கே அரசு இப்ப செய்ய நினைக்கின்றது மிக பாரதூரமான விடயம். ஆகையினாலே இது எவ்வளவு பாரதூரமானது என்பதை உணர்ந்து சகலரும் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் நான் அன்பாக கோரிக்கை விடுக்கின்றேன் என்றும் கூறியுள்ளார். சப்ரகமுக பல்கலைக்கழக இரண்டாம் வருட மாணவர் ஒருவருக்கு பகடி வதை வழங்கிய சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட 10 மாணவர்களையும் எதிர்வரும் 29ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபர்களான மாணவர்கள் நேற்று பலாங்கொட நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் 29 அன்று சப்ரகமுக பல்கலைக்கழகத்தின் தொழில்நுட்ப பொறியியல் பீடத்தின் இரண்டாம் வருட மாணவன் தற்கொலை செய்து கொண்டார். தான் மன அழுத்தம் காரணமாக தற்கொலை செய்ததாக கடிதம் ஒன்றை அவர் எழுதி வைத்திருந்தார். இருப்பினும் அவரது உறவினர்களும் நண்பர்களும் பல்கலைக்கழகத்தில் நிலவும் பகடிவதை தாங்க முடியாமல் அவர் தற்கொலை செய்து கொண்டதாக குற்றம் சாட்டினர். இச்சம்பவம் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் குறித்த மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
அனுர அரசாங்கம் எதிர்காலத்தில் மின்சார கட்டணத்தை 25 முதல் 30% வரை அதிகரிக்க தயாராகி வருவதாகவும், இதுபோன்ற சூழ்நிலைகளில் மக்கள் வாழ்க்கை மட்டுமல்ல முழு தொழில்துறை அமைப்பும் பெரும் நெருக்கடிக்கு தள்ளப்படும் என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். 2024ஆம் ஆண்டின் இறுதியில் லாபம் ஈட்டிய மின்சார சபை 7 மாதங்களில் எப்படி நஷ்டத்தை சந்தித்தது என்றும் விமல் வீரவன்ச கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் மின்சார சபையை அகற்றி விற்பனை செய்யும் பணி அடுத்த மாதத்துக்குள் தொடங்க திட்டமிட்டுள்ளதாகவும் கூறினார். இதுபோன்ற சூழ்நிலையில் மின் கட்டணம் இன்னும் அதிகரிக்கும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் இடம்பெற்ற இறுதி யுத்தத்தில் உயிரிழந்த உறவுகளின் உடல்களில் காணப்பட்ட நகைகளை ராணுவம் திருடியதாக களத்தில் இருந்த வயோதிப பெண் ஒருவர் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் ஏற்பாட்டில் நேற்று தினம் யாழ் சங்காணி பகுதியில் இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வின் போதே கருத்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தடிக்கற்களை படிக்கற்களாக பாவித்த நாங்கள் சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் முன்னேறிக் கொண்டிருந்தோம். அப்போது ராணுவம் எங்களை நோக்கி சுட்டது. துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த எங்களது உறவுகளின் உடல்களை நாங்கள் தாண்டி வந்து கொண்டிருந்தோம். இதன்போது ராணுவத்தினர் இறந்து கிடந்த உடல்களில் காணப்பட்ட நகைகளை கழற்றி தங்களது சப்பாத்துகளிலும் உடல்களிலும் மறைத்து வைத்ததை அவதானித்தோம். நாங்கள் உயிர்களை மாத்திரம் இழக்கவில்லை, எங்களது உடைமைகளையும் இழந்தோம். இறுதி நேரத்தில் உணவுக்கே பாரிய நெருக்கடியை எதிர்நோக்கினோம். இறுதியில் இருந்த வாகனங்கள் உட்பட அனைத்து சொத்துக்களையும் விற்று கஞ்சி காய்ச்சி குடித்து உயிரை தக்க வைத்தோம். எனினும் 12, 13ஆம் திகதிகளில் அந்த கஞ்சிக்கே வழியில்லாத நிலை ஏற்பட்டது. அரிசி இல்லை, சமைப்பது என்றால் பாத்திரம் இல்லை, உடைகள் இல்லை, பெண்களின் அடிப்படை தேவை பூர்த்தி செய்வதற்கான வசதி இல்லை. தொடர்ந்து யுத்தம் நடக்கும்போது ஓடிக்கொண்டிருந்தோம். இன்றைக்கும் எங்களால் சாதிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை எமக்கு உள்ளது என்றும் அவர் கூறியுள்ளார். கனடாவின் பிரம்டனில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள தமிழர் இன படுகொலை நினைவு தூபி விடயத்தில் தென்னிலங்கை தலைவர்கள் ஒன்று கூடி எதிர்க்கும் அதேவேளை தமிழ் தலைவர்கள் இன்னும் இன்னும் பிரிந்து சென்று எங்களுக்கான விடயத்தை ஒரு பலமாக செயற்படுத்துவதற்கு தயங்கி நிற்கின்றோம் என தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். நெடுந்தீவில் நடைபெற்ற குமுதினி படுகொலை 40வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், ஈழத்தமிழர்கள் மீது இனப்படுகொலை மேற்கொள்ளப்படவில்லை என்று கூறும் சிங்கள பேரினவாதிகள் உலகத்தின் கண்களையும் மனசாட்சிகளையும் மறைத்து பார்க்கின்றார்கள். காலங்காலமாக எங்கள் மீது புரியப்பட்ட இனப்படுகொலையின் கரைபடிந்த வரலாற்றின் நாளாக குமுதினி படுகொலையின் 40வது ஆண்டு நினைவேந்தலில் வலி சுமந்த நெடுந்தீவு மண்ணிலிருந்து கனடிய பிரதமருக்கும் பிரம்டன் நகர மேஜருக்கும் எனது நன்றிகளை பகிரங்கமாக தெரிவிக்கின்றேன். குமுதினி படகில் குருநகர் கடலில், கொக்கட்டிச்சோலையில், சத்துருக்கொண்டானில், வாரகையில், நவாலியில், நாகர்கோவில் தொடங்கி முள்ளிவாய்க்கால் வரை கொத்து கொத்தாக எங்களை கொன்றொழித்துவிட்டு ஈழத்தில் இனப்படுகொலை நடைபெறவே இல்லை என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹெரத்தும் நாமல் ராஜபக்ஷவும் அலி சப்ரியும் தெரிவித்துள்ள கருத்துக்கள் உலகின் மனசாட்சியை உலுக்கத்தக்க சிங்கள வல்லாதிக்க வெளிப்பாட்டுக்குரியவை. அத்தகைய கருத்துக்களை முன்வைத்தோருக்கு எதிராக நான் எனது வன்மையான கண்டனங்களை பதிவு செய்கின்றேன். இத்தகைய இனவாத கொந்தளிப்பும் இலங்கையின் ஆட்சியாளர்களுக்கு மத்தியில் இனப்படுகொலைதான் என்பதற்கான சர்வதேச சாட்சியமாக பிரம்டனில் இனப்படுகொலை நினைவு தூபியை நிறுவிய கனடிய பிரதமர் மாண்புமிகு மார்க் கார்னி, பிரம்டன் நகர மேஜர் கௌரவ பேட்ரிக் பிரவுன், பிரம்டன் நகர மேஜர் கௌரவ பேட்ரிக் பிரவுன் ஆகியோரோடு இதற்கான காரணமான அனைவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்றும் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார்.